சார், இப்படி ஒரு சார்ஜ ஹிதாயத்துல்லா சார், இதற்கு முன்பாக பார்லிமெண்ட்ல யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை இதற்கு முன்பாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா சார்?
இதற்கு முன்பு இன்றைய பிரதமர் பயந்தது போல எந்த பிரதமரும் பயந்தது கிடையாது. இந்த பயம் அவருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எங்கே பயம் என்று சொன்னால், திரு ராகுல் காந்தி அவர்கள் அவருக்கு எதிராக வைத்த அந்த வாதங்களை முதலிலே முடக்கினார்கள். அந்த வாதமே பிரதமருக்கு எதிரானது. அப்ப இந்த வாதத்தை எதிர்கொள்வதற்கு துணிவு குறைந்த அவர் அதே நேரத்திலே திரு ராகுல் காந்தி, திரு பிரியங்கா காந்தி போன்ற தலைவர்கள் இல்லாத ஒரு அவையிலே அவர் போய் பேசுகிறார். அதுவும் பாராளுமன்றம் தான், இதுவும் பாராளுமன்றம் தான். ஓகே, இன்றைக்கு பாராளுமன்றம் என்ற உச்ச பாதுகாப்பு உள்ள இடத்துல எவருமே போய்விட முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் உள்ளே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இருக்க இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களையே தீவிரவாதிகள் என்று கருதக்கூடிய ஒரு சூழலை ஒரு சபாநாயகர் எடுத்து பேசுகிறார் என்று சொன்னால், இதில் பிரதமர் மோடி மட்டுமல்ல, அவர் பயந்து இருக்கிறார். அவருக்கு இவர் துணை போய் அவரை பேச விடாமல் அல்லது அவருக்கு அவரை உள்ளே வரவிடாமல் தடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஓகே
யார் என்றால் சபாநாயகர் கையில் தான் அந்த அவையே இருக்கிறது.
ஓகே
அவையிலே அந்த வெள் என்று சொல்வார்கள், இந்த பகுதியிலே பல சட் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோஷம் போட்ட காலகட்டங்களிலே பல பிரதமர்கள் வந்தது உண்டு, பதில் சொன்னது உண்டு. அதை கட்டுப்படுத்த வேண்டிய வேலை வந்து சபாநாயகருக்கு உண்டு. இப்ப பிரச்சனை பாஜக ஆட்சியிலே உள்ளே மட்டுமல்ல, நாடாளுமன்ற தாக்குதல் என்பது பாஜக ஆட்சியில் தான் நடைபெற்றது. அதே மாதிரி இன்றைய அது நான் சொல்றது வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது, இப்பொழுது மோடி அவர்கள் இருக்கும்போதுதான் மேலிருந்து குதித்த சம்பவமும் கலர் தூவப்பட்ட விஷயமும் பிரதமர் மோடி இடத்துல தான் நடந்துச்சு. இப்படி பல சம்பவங்கள் அங்கே நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்கு? பாராளுமன்ற உறுப்பினர்களால் அல்ல நடந்ததெல்லாம். இவர்கள் காலத்தில் அத்துமீறி நுழைந்தது, நடந்தது, பாதுகாப்பு குறைபாட்டுக்கு காரணம் பாஜக ஆட்சி என்பது நமக்கு தெரியும். அப்ப நாடாளுமன்ற தாக்குதலிருந்து நாடாளுமன்ற உள்ள உள்ள தாக்குதல் வரை இவர்களுடைய ஆட்சியில பாஜக ஆட்சியில் நடந்தது. சரி, இப்ப பதில் சொல்றதுக்கு இவருக்கு ஏன் தைரியமோ துணிவோ இல்லை என்று சொன்னால், இவரை பற்றி உலகளாவிய உங்களுக்கு எப்ஸ்டீன் ஃபைல் என்று சொல்வார்கள். அதுல பல நாட்டு தலைவருடைய பேர் வந்த பிறகு அதை பற்றி பேசி விடுவார்களோ, அதற்கு நாம் பதில் சொல்லி ஆக வேண்டுமோ என்ற ஒரு அச்சம். அங்கே ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்த முறை கேட்க வேண்டிய கேள்வியில இந்த இந்த பிரச்சனையும் உண்டு. அதாவது மகாத்மா காந்தியுடைய அந்த பேர் மாற்ற பிரச்சனை அதாவது கடூரமாக இருக்கும் என்று அவர் நினைத்தார்.
மன்ரேகா ஸ்கீம்
இப்படி இந்த தடவை இவ்வளவு நாளாக அவர் அதிகமாக வருவதில்லை. பாராளுமன்றத்தை இதுவரை மதிக்காதவர், ஊடகத்தினரை நான் மாதம் ஒரு முறை சந்திப்பேன் என்று சொல்லி ஊடகத்தினுடைய கணைகளுக்கு பயந்தவர் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவருடைய அந்த பேச்சுக்கு பயந்தார் என்று சொன்னால் பதில் சொல்லியிருக்கலாம். அழகா ஒரு பிரதமர் எங் உள்ளபடியே இந்தியாவிலே ஒரு நல்லா பேசக்கூடியவர்கள் ஒருத்தர் பிரதமர், அதாவது ஜாலக்கா பேசக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒருவர் இதற்கு எளிதாக அவர் பதில் சொல்லியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் ரெண்டு பெண் உறுப்பினர்கள், அதுவும் தமிழகத்தை சார்ந்த பாராளுமன்ற பெண் உறுப்பினர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று அவர் சொல்வது என்பது ஒரு வெட்ககரமான, இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்ற நிலையிலே அது ஒரு துக்ககரமான சம்பவம் என்று தான் நான் சொல்வேன். ஆனால் இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், அவர் இதுக்கு பதில் சொல்றதுக்கு முடியாதனால தான் மேலவையில், அதாவது உங்களுக்கு ராஜ்யசபையில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, என்ன சப்ஜெக்டோ பட்ஜெட் சம்பந்தமா எதுவும் பேசல, அல்லது திரு ராகுல் காந்தி போன்ற எதிர்க்கட்சி தலைவர்களுக்கான பதிலையும் கொடுக்கல.
ராஜ்யசபால
சரி, எது எது பாராளுமன்ற அவை அந்த குறிப்பில் வந்திருக்கோ அந்த சப்ஜெக்டையும் பேசல. சம்பந்தமே இல்லாம ஐம்பது வருஷத்துக்கு முன்னால, எழுபத்தஞ்சுக்கு வருஷத்துக்கு முன்னால, நான் சொல்ல திரு மல்லிகார்ஜுன கார்கே தெளிவா சொல்றாரு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால அது நடந்துச்சு, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்கேயோ நடந்தது. பாராளுமன்றம் நடந்ததுக்கு பதில் சொல்ல வேண்டியவர் அங்கே நடந்தது. இன்னும் தலைவர்களை எல்லாம் மோசமாக பேசுவது, இப்படி பாராளுமன்றத்துக்கு சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு என்ன பேசணும், இன்னைக்கு உள்ள சப்ஜெக்ட் என்ன, பட்ஜெட்டுடைய நிலை என்ன, பட்ஜெட்ல ஏன் தமிழகத்துக்கு அல்லது அதாவது பாஜக ஆளா ஆள ஆளாத மாநிலங்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை, ஏன் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் இவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க என்றெல்லாம் கேட்பதற்கு மட்டுமல்ல, அமெரிக்கா ரஷ்யா பிரச்சனையை பேசியாகணும். உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த வந்திருக்கு பத்திரிகையில இன்னைக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் ஆயில வாங்கிட்டு இருந்தோம் ரஷ்யாவில். இந்த மாசம் மட்டும் இல்லை, மூணு மாசமாகவே அது குறைந்து இருபத்தி நாலு பர்சன்ட் தான் நம்ம வாங்கியிருக்கோம். நீங்க வாங்குனீங்க, வாங்கும் போது கூட அது யாருக்கு, இந்தியர்களுக்கு பயன் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கு உங்க நண்பர்களுக்கு தான் பயனா இருந்துச்சு. அப்ப இந்த ஒரு விஷயத்தை ஏன் அமெரிக்காவோடு நீங்க வர்த்தகம் செய்தீங்க? செய்யுங்க, நாங்க வேணாங்கல்ல. அவங்க பதினெட்டு பர்சன்ட் நம்ம பொருள்களுக்கு வரி போட்டா,
சார் என்னன்னா, இந்த கேள்விகளை வந்து கேள்விகளுக்கு பதிலளிப்பதை தவிர்ப்பதற்காகத்தான் இப்படி ஒரு சார்ஜை வந்து சபாநாயகர் மூலமாக பிஜேபி முன்வைத்திருக்கிறதா?
நீங்கள் கூறுவது முழுமையான உண்மை. என்ன கேள்வி, இன்னைக்கு ஜீரோ பர்சன்ட் வரி உலகத்தில் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. அதாவது இந்தியாவில் விவசாய பொருள்கள், பால் பொருள்கள் இன்னைக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் இந்தியாவுடைய இது வந்து ஜிடிபியில் வரக்கூடிய ஒரு விஷயம். ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரே விஷயம் விவசாயம் தான். அந்த விவசாய பொருள்கள் அமெரிக்காவில் அபரிமிதமா தயார் பண்ணது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே கோதுமைகளை கடலில் கொட்டினார்கள். பசியா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கூட கொடுக்கல. ஏன்னா அதை வைத்திருந்தால் அவர்களுக்கு இன்னும் விலைவாசி இறங்கும்னு நினைக்கிறாங்க. அங்கே மிஞ்சி போனா வெறும் ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் தான் விவசாயத்துடைய இதே
ப்ரொடக்ஷன் நிலப்பரப்பு
அடிப்படையே நாலு. ஆனா ஜிடிபியில வெறும் ஒரு பர்சன்ட் தான், ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் அவங்க வேலை பார்க்குறாங்க. அது பண்ணை விவசாயம், அதனால குறைவாக கூட இருக்கலாம். ஜிடிபியில ஒரு பர்சன்ட் இருக்கக்கூடிய அந்த பொருள்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரந்துபட்ட நாடு அமெரிக்கா. நம்ம ஊர்ல அதை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்.
okay okay
இந்த கேள்வியை கேட்டு விடுவார்கள். ஆக நாம மாட்டிக்கிட்டோம், ட்ரம்ப்புக்கும் புத்தினுக்கும் நடுவில் நாம மாட்டிக்கிட்டோம். ஒரு பக்கம் புத்தின்ட்ட போய் நான் உன்கிட்ட தான் தொடர்ந்து வாங்குவேன்னு சொல்றோம், இங்கே வந்து ட்ரம்ப் நம்மளை வந்து மிரட்டுறதுக்காக வேண்டி அந்த மிரட்டலுக்கு பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு வேற வழி இல்லாம இந்திய மக்களை தலைகுனிய வச்சிருக்கார், சரண்டர் பண்ண வச்சிருக்காரு என்பதுதான் உண்மை.
oh
ஆக பாராளுமன்றத்திலே அவர்களிடம் இருந்த துணிச்சல் எங்கே போனது என்றுதான் நான் கேட்கிறேன்.
okay okay
துணிச்சல் இல்லாதவர் அல்ல, இந்த விஷயத்துல துணிச்சல் இல்லாத காரணம் மக்கள் விரோத போக்கு தான்.
ஓகே Hidayatullah sir, இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஐம்பது இல்லை ஒரு நூறு ஆண்டுகள் கழிகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பதிவாக்கி கொண்டு இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் இன்னைக்கு வந்து நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் மூலமாக கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டாங்க. சரிங்களா? எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த டாக்குமெண்ட்டை நீங்க எங்க வேணா எடுக்கலாம். எந்த இன்னும் இன்னும் ஃபியூச்சர் போக போக இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிட்டே போயிடும். ஒரு ஐம்பது வருடம் அறுபது வருடம் கழிச்சு சார் ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைமுறைகள் இல்லாம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சம்பவத்தை நுணுக்கமாக கவனித்த தலைமுறை இல்லாம போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறந்து போகிறார்கள் அல்லது அவர்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லாம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, முப்பத்தைந்து கோடி மக்களையும் சுதந்திரத்திற்கு பிறகு நேரு பிரச்சனையாக கருதினார்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அதுபோல இன்னொரு எழுபத்தஞ்சு எண்பது வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, பிரதமர் மோடியை வந்து காங்கிரசினுடைய இரண்டு பெண் எம்பிக்கள் தாக்க சதி செய்தார்கள், அதனால நான் அவைக்கு வர வேண்டாம்னு சொன்னேன்ட்டு பாருங்க சபாநாயகர் பேசிய குறிப்பு அவையில் இருக்கிறது. காங்கிரஸ் ஒரு தேச துரோக கட்சின்ட்டு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இது பேசப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக வாய்ப்பு,
இவருடைய ஆமா இந்த உரை, அவருடைய அந்த அந்த பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டியது அவசியமா சார்?
நிச்சயம். பொய்யும் புரட்டும் சொல்லக்கூடிய பாஜகவை சார்ந்த பிரைம் மினிஸ்டர் மகாத்மா காந்தியுடைய கொலையில கூட ஒரு முஸ்லீம் என்று சொல்லத்தக்க அளவுல அந்த கொலையாளியை வந்து ஒரு சுன்னத்து பண்ணி கையில வந்து ஒரு முஸ்லீம் பேரை எழுத வச்சு இவ்வளவும் செய்தவர்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவுடைய ஆர்கலாஜிக்கல் சொல்லக்கூடிய தொல்பொருள் விஷயத்திலையும் வரலாற்றை எழுதுகிற விஷயத்திலையும் இன்றைக்கு மிகப்பெரிய தவறுகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டிலிருந்து யூஸ் யூஜிசிலேயே யூஜிசிலேயே அதாவது இப்போ நம்ம இந்த வருஷம் படிக்கக்கூடிய பிஏ பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தவறான இந்திய வரலாறு. ஏன்னா ஜேம்ஸ் மில்லு தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த இந்திய வரலாறு முத முத இந்திய வரலாறு எழுதுறாரு. அப்ப அந்த இந்திய வரலாறு யாரை வச்சு எழுதுறாரு? வேற வழி இல்லை, அன்னைக்கு இருந்த உயர் ஜாதிக்காரர்களை வச்சு தான் எழுத முடியுது. அப்ப அப்பவும் அதுல வந்து வரலாற்றை திரித்தார்கள். அதன் விளைவு தான் இன்னைக்கு சகோதரர்களாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவ முஸ்லீம் இந்துக்களுக்குள்ள சண்டை வருவதற்கு காரணமே பல வரலாறுகளை திரித்தது. வெள்ளையர்களுடைய தவறு செய்தார்கள், முகலாயர்கள் தவறு செய்தார்கள், இப்படியெல்லாம் சொல்லி வரலாற்றை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்வது நடக்கலாம். எப்படியெல்லாம் நடக்கலாம்னு சொன்னா, இப்ப சகோதரர் தூத்துக்குடி செல்வம் பெரோஸ் காந்தி தாக்கப்பட்டார்னு சொல்றார் இல்லையா, அப்படி ஒன்றும் வரலாறு இங்க இல்லை. அவர் வாயால் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய காங்கிரஸ்ல சொல்லி முடிச்சுக்கிறேன், நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு தாரேன்
நீங்க பேசும்போது உங்க ஆதாரத்தை கொடுங்க, அதுவரை நேரத்தை எடுத்துக்கங்க. இந்த பக்கத்துல இந்த இடத்துல இருக்கு பார்லிமெண்ட் குறிப்புன்னு நீங்க சொல்லுங்க, நான் இல்லை நான் மறுக்க மாட்டேன்.
சார்.
ரெண்டாவது விஷயம், அந்த மாதிரி அவர் வந்து பல விஷயங்களை நேருவுக்கு உதவியாக நேருவை எதிர்த்து பேசி அந்த உதவியாக அந்த குற்றங்களை வெளியே கொண்டு வந்தவர் அவர். அவர் வந்து நம் நேருவுடைய மருமகனும் கூட. அவர் தாக்கப்பட்டாருன்னு சொல்றது இப்ப நீங்க சொல்றீங்க பாருங்க, அறுபது வருஷம்லாம் போனா முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ளேயே நீங்க
நேருவுக்கு எதிராக இருந்தார் சார், நேருவுக்கு எதிராக இருந்தாரு.
சார் இருங்க.
நீங்க பேசும்போது நான் குறிக்கல, பல பொய் புரட்ட சொன்னீங்க, நான் குறிக்கலவே இல்லை. நான் இப்ப நான் பேசும்போது குறிச்சுக்கிட்டு
முதல்ல முதல்ல நீங்க உண்மைக்கு மாறான தகவலை சொல்லாதீங்க.
ஆமா அதை அதை குறிச்சுக்கிட்டு எனக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன்.
என்ன
கொஞ்சம் நீங்க குறுக்கிடாதீங்க. இப்ப இந்த மாதிரி நாளைக்கு இந்த வரலாறு வாய்ப்பு உண்டு. நீங்க சொன்ன மாதிரி இவையெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்பது ஒரு உண்மை. இப்ப நான் என்ன கேட்கிற விஷயம் வந்து, சபை காவலர்கள் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டருக்கு ரெண்டு புறமும் நாலு பேர் உள்ள வரலாம், ரெண்டு பெண்கள் தான் தாக்க போறாங்க.
ஓகே. ம் ம்
ஆமா, திரு ராஜசேகர் சொல்ற மாதிரி முன்கூட்டியே அவர்களை சார்ஜ் பண்ணி அந்த ரெண்டு பேரை என்ன பண்ணலாம், அப்புறப்படுத்திருக்கலாம். யார பிரைம் மினிஸ்டர் ஏதோ வர்றார் வர்றார் சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் அப்புறப்படுத்திருக்கலாம். உண்மையா இருந்தா, அல்லது உண்மையா இருந்தா இந்த நிமிஷம் வரையும் அவர்கள் மேல இந்த மாதிரி எங்களுக்கு ரூமர் வந்திருக்கு, வதந்தி வந்திருக்கு, அல்லது உண்மையான செய்தி வந்திருக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு பேர் மேல இன்னைக்கு வரையும் நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
ஓகே
எதுவுமே செய்யல. இவங்க எல்லாம் எப்படி போய் சொல்லியிருக்காங்கன்னா, புல்வாமாவுடைய ராணுவ வீரர்கள் இறந்ததுக்கு காரணம் யாருன்னு சொல்லி பாஜகவுடைய கவர்னர் சொல்றதுக்கும் இவங்க பாஜக அரசு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி பகல்காம்ல, அதே மாதிரி ஊரில எதெல்லாம் இவங்களுக்கு எதிராக நடந்துச்சோ அதை பூரா பிளேட்டை திருப்பி போட்ட வேலையை இவங்க ஏற்கனவே செய்தவர்கள் தான் பாஜகவினர்கள். எது எடுத்தாலும் ஆன்டி இண்டியன்கிறது, இந்தியாவுக்காக வந்து யாராவது நல்லதா பேசினாலும் அவங்களை எதிரானவர்கள் என்று சொல்வது. அது மட்டுமல்ல, சீனா என்று சொல்வதற்கு பயம்.
எனக்கு சார் எனக்கு
இந்த சீனாங்கிற வார்த்தையை சொல்வதற்கு என்ன பயம் இவங்களுக்கு?
சபாநாயகருக்கு வந்து மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி ஒரு கடிதம் வந்து ஒன்று எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவரை பேச விடாமல் செய்வதற்கு சபாநாயகர் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை நீங்க அவர் மேல வச்சீங்க, சபாநாயகர் மேல. சபாநாயகரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹை கமாண்ட் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு, எல்ஓபியை பேச விடாம செஞ்சிருங்க அப்படிங்கிறத அவர் வந்து அவருடைய கடிதத்தில் வலியுறுத்தி இருந்தார். அதனால அதே ஆயுதத்தை சபாநாயகரும் கையில் எடுத்திருக்கிறாரா, நீங்க பிரதமரை அட்டாக் பண்ண முயற்சி பண்ணீங்கன்ட்டு?
அதுதான் நான் என்ன சொல்ல வர்றேன், அதாவது ராகுல் காந்தி எந்த அளவுக்கு போயிட்டார்னா, நீங்க எழுதி கொடுங்க நான் அதை பேசுறேன், நான் பேசுறதை நீங்க கேட்கலைன்னா எழுதியாவது கொடுங்கன்னு சொல்றாரு. இன்றைக்கு இந்தியாவுடைய இல்லை சீனா இந்த நரவாண விஷயத்தை நான் ஏன் பேசலை முதல்ல முதல் சுற்றுலைன்னு சொன்னா காரணம் என்னன்னா, அதுல நேரடியாக குற்றம் சாட்டப்படுபவர் திரு ராஜ்நாத் சிங், பாதுகாப்புத்துறை அமைச்சர். ரெண்டாவது தான் பிரதமர் வருவார். அவர் அதுக்கு பதில் சொல்றதுக்கு அவர் அவையில இருந்தும் கூட
அதுல நாலு பேர் வராங்க சார். ராஜ்நாத் சிங் வராரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வராரு, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து அஜித் தோவல் வராரு, அண்ட் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் சம்பந்தப்படுகிறது.
பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் நேரடியாக. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு பிரைம் மினிஸ்டர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் பதில் சொல்வாருன்னு சொல்லிருக்கலாம்.
Okay okay
ஏன் பிரைம் மினிஸ்டர் சீனா பல தாக்குதல் நடக்கும்போது சீனாவுக்கு எதிராக சொல்றது இல்லை? ட்ரம்ப் இவ்வளவு தூரம் நமக்கு எதிராக வந்து வரியை போடும்போது ஐம்பது பர்சன்ட் அதிகமாக போடும் பொழுது ஏன் ட்ரம்ப்பை பற்றியோ ட்ரம்ப் செஞ்சது தவறுன்னு சொல்றதுக்கு ஏன் அவரால் முடியலை? அது மட்டும் இல்லைங்க, சீனா அதிபர் வர்றாரு, இங்கே மகாபலிபுரத்தில் இருக்காரு, குஜராத்தில் ஊஞ்சலாடுறாரு. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு போன பிறகுதான் நமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாரு. அதே மாதிரி ட்ரம்ப்பும் பிரதமர் மோடி ரொம்ப க்ளோஸாக ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது தான் மோடி பிரதமர் மோடி அவர்களை கூட வச்சுக்கிட்டாலே ஓ இவ்வளவு பலவீனமானவரான்னு சம்பந்தப்பட்டவர் நினைக்கிறாங்க. அதுக்கு முன்ன அந்த பலம். அதே நேரத்தில் பிரதமர் நேருவாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தியா இருக்கலாம், அவங்க மேல ஒரு பயம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அமெரிக்க ஜனாதிபதியை டாக்டர் மன்மோகன் சிங்கு கொடை பிடிச்ச காலம்லாம் உண்டு.
okay
இப்படி இருந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரைம் மினிஸ்டர்கள் இன்னைக்கு பிரைம் லைவ் மினிஸ்டராகவோ அதை சொல்லக்கூடிய சபாநாயகர் ஸ்பீக்கர் வந்து லைவ் ஸ்பீக்கராகவோ மாறினது வெக்கப்பட வேண்டியது, வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
oh okay
இதயத்துள்ள அண்ணன் நினைக்கிறதெல்லாம் நான் பேச முடியாது.
அண்ணே இங்க பாருங்க, அண்ணே நீங்க உண்மையை பேசுங்கண்ணே.
ராஜசேகர் அண்ணன் நினைக்கிறதெல்லாம் நான் பேச முடியாது.
இங்க பாருங்க, ரெண்டரை பர்சன்ட் ரெண்டரை சதவிகிதம் இருந்த டாரிஃப் நீங்கள் ஐம்பது சதவிகிதமாக மாறுகிறது.
நான்
சரியா? பதினாலுல ரெண்டரை பர்சன்ட் இருந்தது.
இல்லை, இத இந்த மிரட்டலை செய்கிற அமெரிக்க இல்லை மிரட்டலை செய்கிற அக அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு இந்தியா அடிபணியல.
இப்போ
அடி பணிஞ்சிருச்சு சார்.
ஏன் இதுல என்னங்க அமெரிக்க
ஜீரோ இறக்குமதி, ஜீரோ. இந்தியாவுல எந்த பொருள் அமெரிக்கா பொருள் வந்தாலும் நாம ஜீரோ, நோ டாக்ஸ்.
சார் அண்ணா.
பாதிக்கப்படுவது இந்தியர்கள்.